கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். நாம் அந்த வீடியோ தொகுப்புல எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குரிய ஊழ்வினை ரீதியாக ஏற்படக்கூடிய பரிகார ஸ்தலத்தை பத்தி தான் இந்த வீடியோல முழு தொகுப்பா பார்க்க போறோம். பரிகாரம் என்பது மனதுடைய ஆத்ம திருப்திக்காக பண்ணக்கூடியதுதான் பரிகாரங்கிறது. பரிகாரங்கிறது பகுதி வேலை செய்யக்கூடியதுதான். பரிகாரம் செய்யறது ஒரு மன திருப்திக்காக செய்யக்கூடியதுதான். அந்த பரிகாரமே முழு பலனை தரும்னா தராது. நம்மளுடைய ஆத்ம திருப்திக்காக சரி இப்படி செஞ்சோம்னா இது ரீதியாக நம்மளுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஜோதிட ரீதியாக தோஷமும் கர்ம வினைக்கான பலன்களும் நம்ம பரிகாரம் செய்யறதுனால போயிருமானா பகுதி அளவு தான். அந்த திசையோ அந்த புத்தியோ முடிந்தால் மட்டும்தான் அந்த வினையானது முழுவதுமாக நம்மை விட்டு நீங்கும். இந்த ஒன்பது கிரகங்களுடைய தோஷ விவரத்தை பின்வர ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் பார்க்கலாம். ஒன்பது கிரக தோஷத்தினால என்ன பாதிப்பு ஏற்படுங்கிறதையும் வர வர நேரம் வந்து ஒரு தொகுப்பா நம்ம பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக இந்த பாதிப்பு இருக்குன்னு சொல்றோம்னா மக்கள் கேட்கக்கூடியது இதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறது தான். பரிகாரம் சொல்லலைன்னா அந்த ஜோதிடர்கிட்ட போனா எந்த ஒரு பரிகாரமுமே சொல்லலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வரும். எந்த ஒரு தோஷத்திற்கான ஒரு எளிமையான பரிகாரம்னா விநாயகருக்கு, ஆஞ்சநேயருக்கு சூரியன் மறைவிற்கு பிறகு விளக்கு போடுதல் வந்து ஒரு சிறப்பான பரிகாரமாக இருக்கும். எந்தெந்த நட்சத்திரத்திற்கு எந்தெந்த வழிபாட்டு ஸ்தலம் ஊழ்வினை பயனை ரீதியாக எந்த ஸ்தலத்தில் வழிபாட்டு முறை செய்கிறதுனால அந்த பலனானது கொஞ்சம் பலனை கொடுக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் அந்த நட்சத்திரம் அதற்கான ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு திருநள்ளாறுல உள்ள சனீஸ்வர பகவானை வழிபடுறது வந்து ஒருவித சிறந்த பரிகாரம். அந்த கோயிலில் போய் வழிபட்டு வந்தாலே போதுமானது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அரக்கோணத்தில், அதாவது திருவாலங்காடுல உள்ள அரக்கோணத்தில், அரக்கோணம் அருகே இருக்கு இந்த கோயில். இது kali கோயில் ஆலயம். அங்கே வழிபடுறது வந்து அந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நாகப்பட்டினத்தில் நாகநாதர் ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தில் வந்து வழிபடுறது சிறப்பானதாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து திருநாகேஸ்வரம் அங்கே உள்ள நாகநாதரை வழிபட்டு வர்றது வந்து சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு கும்பகோணம் அருகே உள்ள கதிரமங்கலத்தில் உள்ள வனதுர்க்கை அதை வழிபடுறதுனால ஒரு பரிகாரம் செஞ்ச உள்ள உள்ள பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு திருக்கொள்ளிக்காட்டில் உள்ள சனீஸ்வரரை வழிபடுறதுனால ஒரு சிறந்த மாற்றம் ஏற்படும். திருவாரூர்ல இருந்து திருத்துறைப்பூண்டி வழியாக செல்லக்கூடிய இடத்துல இருக்கு. அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம், அது வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுற சிறப்பு. ஆலங்குடி அங்கே வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரக்காரங்க வழிபடக்கூடிய பரிகார ஸ்தலம் குச்சனூரில் உள்ள சனீஸ் பகவான வழிபடுறதுனால ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து திருப்பரங்குன்றத்தில் உள்ள சனீஸ்வரர் சன்னதியை வழிபடுறது வந்து ஒரு சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். மக நட்சத்திரக்காரங்க வந்து சிதம்பரத்தில் உள்ள தில்லைக்காளி ஆலயத்தில் வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணஞ்சேரியில் உள்ள நாகசுவாமியை வழிபடுறது வந்து சிறப்பானதாக இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து தாரத்தில் உள்ள வஞ்சி அம்மா அவங்கள வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க வந்து திருவாரூர்ல உள்ள ராஜ துர்க்கை அம்மனை வந்து வெள்ளிக்கிழமை வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து அதே திருவாரூர்ல உள்ள ராஜதுர்க்கை அம்மா வந்து வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்து விசாக நட்சத்திர அடுத்ததாக வந்து கும்பகோணத்தில் உள்ள திருவிடைமருதூர் அங்கே உள்ள மூகாம்பியை வழிபடுறது வந்து சிறப்பானதாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க வந்து பல்லடத்தில் உள்ள அங்காள பரமேஸ்வரியை வழிபடுறது வந்து நல்ல அனுகிரக ஆற்றலை உருவாக்கும். மூல நட்சத்திரக்காரங்க வந்து மதுரையில் உள்ள குருவித்துறை என்ற இடத்துல உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்.
பூராட நட்சத்திரக்காரங்க வந்து பண்ருட்டியில் உள்ள தட்சிணாமூர்த்தியை, திருநாவலூர் அங்கே உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வந்து தர்மபுரத்தில் உள்ள திருநள்ளாறு என்ற இடத்துல உள்ள துர்க்கை அம்மனை வழிபடுறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க வழிபடுறது வந்து திண்டுக்கல்ல உள்ள ராஜகாளி அம்மனை வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப ரொம்ப. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து ஆறுல உள்ள சனீஸ்வர பகவானை வழிபடுறது வந்து அதீத பலனை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரக்காரங்க வந்து சிதம்பரம் அருகே உள்ள வந்து பண்றது இது ஜென்ம நட்சத்திர சாபத்தை நீக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய ஸ்தலத்தை மட்டும்தான் சொல்லியிருக்கோம். இதுல வந்து வழிபாட்டு முறையை அந்த இடத்துல போய் வணங்கிட்டு கும்பிட்டு வந்தாலே போதுமானது. இந்த கிரக ரீதியான அந்த கிரகத்துடைய பார்க்க போறோம். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வந்து இந்த நவகிரகவுடைய ஒவ்வொருவருடைய ஒரு ஒரு கிரகத்துடைய தோஷத்தை பத்தி ஒரு ஒரு வீடியோக்கள்ல தொகுப்பா பார்க்கலாம். இந்த சிம்ம மகாகாளி யூடியூப் சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மேலும் ஒவ்வொரு நாளும் பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தவரை மேலும் முன்னாடி சொன்னதுதான், பகுதி அளவே பொருத்தமானது. முழுவதுமாக நம்முடைய பிரச்சனைகள் தீராது. ஜென்ம அந்த முறையை மட்டும் மேற்கொண்டாலே நம் வாழ்வில கர்ம வினைகள் நீக்குவதற்காக ஒரு வழிமுறை, அந்த வழிபாட்டு முறை ஒன்று மேற்கொண்டாலே போதுமான ஒன்று. இனி வரக்கூடிய வீடியோக்களில் ஒரு ஒரு ஆன்மீக சார்ந்த தகவல்களை பார்க்கலாம். மேலும் அடுத்து என்னென்ன தகவல் தகவல் வேணுங்கிறத வந்து நீங்கள் சிம்ம மகாகாளி யூடியூப் சேனலில் வந்து கமெண்ட் பண்ணலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மேலும் ஏதேனும் தகவல் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை சிம்ம மகா காளி யூடியூப் சேனல் நன்றி, வணக்கம்.